தம்பி தங்கைகளா வணக்கம். உங்களுடைய நண்பர்கள் பேசுகிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. யாரும் என்ன மதிக்கிறது இல்லை, எல்லோரும் என்ன சீண்டி பார்க்குறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. நிறைய பேர் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க கூட எல்லாம் இருக்கும்போது, அடுத்து நீங்கள் பள்ளியை விட்டு கல்லூரிக்கு போகும்போதோ வேலைக்கு போகும்போதோ அங்கே ரேக்கிங் இருக்கலாம், அப்புறம் ஈவ் டீசிங் இருக்கலாம், ஆடம் டீசிங் இருக்கலாம். எது இருந்தாலும் சரி, எந்த இடத்துல எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு கதையை நான் சொல்கிறேன். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணன் அருமையான ஒரு கதை. ஒரு ஊரில் நிறைய பசங்க துடுக்குத்தனமாக விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கமாக போவாங்க, அங்கே புதர் காடு மாதிரி இருக்கும். அங்கே நிறைய பழங்கள் காய்த்திருந்தன. அதை சாப்பிட்றதுக்காக உள்ளார போவாங்க. அங்கே ஒரு நல்ல பாம்பு இருந்தது. இவங்க எல்லாம் வர்றதை பார்த்து வேகமாக வந்து கடிக்க வரும். ஒரு ரெண்டு பேரை கடிச்சும் போட்டுருச்சு. அதனால் அந்த பசங்களுக்கு ஒரே பயம். எப்போ போனாலும் பழங்கள் சாப்பிட ஆசையாக இருக்கும், ஆனால் அந்த பாம்பை பார்த்து பயமாக இருக்கும். எப்படா துரத்தலாம்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு சுவாமிஜி வந்தார். அவர் அந்த தோட்டத்து பக்கமாக போயிட்டு இருந்தார். போகும்போது சுவாமிஜி அங்கே போகாதீங்க, இங்கே ஒரு பாம்பு இருக்குது அப்படின்னு எல்லா பசங்களும் சொன்னாங்க. உடனே அவர் சொன்னார், அந்த துறவி பார்த்துட்டு சிரிச்சுட்டு, எனக்கு பாம்போட மொழி தெரியும்பா, அது என்ன ஒன்றும் செய்யாது அப்படின்ட்டு சுவாமிஜி திரும்பி வர போகிறாரோ இல்லையே அப்படின்னு அவங்களுக்கு எல்லாருக்கும் பயம். நேராக போனவன் வழக்கம் போல் அந்த பாம்பு வேகமாக வந்து கொத்த வந்தது. துறவி சொன்னார், நில்லு, ஏன் இப்படி எல்லாருக்கும் தீங்கு செய்கிற நீ? உன்னை கண்டாலே எல்லாருமே அஞ்சி நடுங்குறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடாது, சாந்தமாக இருக்கணும்ப்பா. உலகத்தில் பிறந்திருக்கிறது மற்றவங்களுக்கு நன்மை செய்கிறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். இப்படியெல்லாம் நீ இருக்காது, அமைதியாக இரு. இந்தா உனக்கு இந்த மந்திரத்தை நான் தர்றேன், இந்த மந்திரத்தை நீ ஜபம் செய்ய உன்னுடைய துர்க்குணங்கள் எல்லாமே போயிடும் அப்படி சொன்ன உடனே அந்த பாம்பு, பெட்டி பாம்பு அடங்கிடுச்சு. இவ்வளோ நல்லவருடைய அன்பு எனக்கு கிடச்சிருக்கு, அதை நான் தக்க வச்சுக்கணும், அதனால் நான் இனிமேல் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அன்னையிலேருந்து யாருக்கும் தீங்கு செய்கிறதே இல்லை. அது பாம்பு முன்னாடி மாதிரி ரொம்ப வெறித்தனமாக கொத்த வர்றதில்லைன்னு தெரிஞ்சுட்டு பசங்க மெல்ல மெல்ல தூரத்துலேருந்து கல் எடுத்து அடிக்க ஆரம்பித்தாங்க. ஒரு நாள் அதை பிடிச்சி அது சாகிற அளவுக்கு அடித்து போட்டாங்க, செத்துருச்சுன்னு தூக்கி போட்டாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மயக்கம் தெளிந்து அந்த பாம்பு மெல்ல மெல்ல தன்னுடைய பொந்துக்குள்ளே போயிடுச்சு. இப்படி இருக்கும்போது உணவு கிடைக்கிறதில்ல, வேட்டையாட முடியறதில்ல, வெளியில் வர முடியறதில்ல. பாம்பு கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனம் அடைஞ்சிருச்சு, சோர்ந்து போய் அப்படியே படுத்திருக்கு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த சுவாமிஜி மறுபடியும் அந்த ஊருக்கு வந்தார். இப்போ அதே தோட்டத்துக்கு போனார். போகும்போது அந்த பசங்கெல்லாம், சுவாமிஜி அந்த பாம்பு செத்துரு போயிடுச்சு, நீங்கள் இனிமேல் உள்ளார போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே, அந்த பாம்பு செத்துருக்காதுப்பா எனக்கு தெரியும் அப்படின்ட்டு உள்ளார போனார். அங்கே போன உடனே அந்த பாம்பு அதோடைய மொழியில் கூப்பிட்டோன்னே அந்த பாம்பு மெல்ல வந்தது. அப்படி வந்த உடனே சுவாமிஜி அப்படின்னு சொன்னோம், ஏன் இந்த மாதிரி இருக்க அப்படின்னு. இந்த பசங்கள்லாம் என்னை சேர்ந்து அடிச்சிட்டாங்க சுவாமி, பாவம் அவங்கள மன்னிச்சிருங்க சுவாமிஜி, ஏதோ தெரியாமல் செஞ்சிட்டாங்க அப்படின்னு. நீங்கள் தானே சுவாமிஜி அமைதியாக இருக்க சொன்னீங்க, நான் அமைதியாக தான் இருந்தேன். மகனே பாம்பு பையா, நான் உனக்கு அமைதியாக இருக்க சொன்னேன், அதே சமயத்தில் சீறு கடிக்காதே அப்படின்னு உனக்கு உபதேசம் செஞ்சுருக்கேன், நீ அதை மறந்துட்டியே, அதனால் என்னாச்சு, இந்த மாதிரி நீ ரொம்ப மோசமாக அடி வாங்கி இருக்கியே. நான் உனக்கு சொன்னது என்னன்னா, யாராவது தவறு செய்ய வந்தாங்கன்னா அப்போ மட்டும் நீ சீற்றத்தை காட்டு. அதை புரிஞ்சிக்காம நீ ஒரேடியாக அப்படியே சாத்வீகமாக போயிட்ட, முட்டாளாக போயிட்ட. யார் ரொம்ப பணிஞ்சு போகிறாங்களோ அவங்க தலையில தான் குட்டுவாங்க. அதனால் சீறு கடிக்காதே, இப்படி அறச்சீற்றம் இருக்கணும். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணன் இந்த கதையை சொல்லிட்டு பக்தனாக இரு, முட்டாளாக இருக்காதே அப்படின்னு சொல்லி நிறைவு செய்வார். தம்பி தங்கைகளா, நாம் கூட யாராவது நம்மக்கிட்ட தவறுதலாக நடக்க வர்றாங்கன்னா பயமுறுத்துகிற மாதிரி நம்ம இருக்கணும். அந்த மாதிரி நமக்கு துணிவு இருக்கணும். நம்முடைய ப்ரெசன்ஸில் நாம் இருக்கிற இடத்துல யாரும் வெட்டித்தனமாக பேசுகிறதோ தேவையில்லாமல் ஏதாவது செய்கிறதோ நடக்கக்கூடாது. ஏன்னா நம் மீது அவங்களுக்கு அந்த பயம் இருக்கணும். நன்றி தம்பி தங்கைகளா.